Welcome to Time Square I A S Academy. நம்ம பார்க்க போகிறது eleventh standard geography. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது தேர்ட் லெசன், பாறைக்கோளம் உள்ளியக்க செயல்முறைகள், பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஆறு. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் எண்பத்தி மூணு, ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், பாறைக்கோளம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஜோசப் பேரல். செகண்டு, புவி மேலோட்டின் மேல் பகுதிக்கும் கீழ்ப்பகுதிக்கும் இடைப்பட்ட எல்லை. ஆன்சர் ஆப்ஷன் இ, கோன்ராட் எல்லை. தேர்டு, கண்ட நகர்வு கொள்கையை வெளியிட்டவர்? ஆன்சர் ஆப்ஷன் இ, வெகனர். ஃபோர்த்து, வேறுபட்டதை கண்டறி. ஆன்சர் ஆப்ஷன் இ, பசிபிக் புவித்தட்டு. ஃபிஃப்த்து, கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் ஒன்று உலகின் மிக ஆழமான அகழியாகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மரியானா அகழி. சிக்ஸ்த்து, இவ்வகை இவ்வகை மடிப்பில் ஒரு மடிப்புகளால் மற்றொன்றை விட செங்குத்தாக இருக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சமச்சீரற்ற மடிப்பு. செவன்த்து, உலகின் மிக நீளமான பிளவு பள்ளத்தாக்கு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆப்பிரிக்க பள்ளத்தாக்கு. எயித்து, கீழ்கண்டவற்றில் ஒன்று புவி மேற்பரப்பில் ஏற்படும் சில நடுக்கத்தில் அறுபத்தி எட்டு சதவீதத்தை கொண்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பசிபிக் வலயப்பகுதி. நெக்ஸ்ட் நைன்த்து, கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் உலகின் மிக உயரமான செயல்படும் எரிமலை. ஆன்சர் ஆப்ஷன் இ, கொட்டபாக்சி எரிமலை. டென்த்து, புவியின் உள்பகுதியில் காணப்படும் தகடு போன்ற திடமாக்கப்பட்ட கிடைமட்ட லாவா என்பது? ஆன்சர் ஆப்ஷன் இ, சில். Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.